மிக மிக முக்கியமான பலன்கள் இந்த வருஷங்க. ஏன்னா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மற்றும் சனி பயிற்சி நடந்திருக்கு. அப்போ இதோட தாக்கம் எஃபெக்ட் இந்த ராசிக்கு ரொம்ப முக்கியம். ஏழரை சனி வந்துடுச்சு, வரல, பலன் குழப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு தெளிவாக பார்ப்போம். ப்ளஸ்ஸு நிறையா இருக்குது, அதை நாம் நோக்கி போவோம். இதில் நட்சத்திர பொருத்தம் பார்ப்பீங்க, பொதுவாக கட்ட பொருத்தம், மற்ற ரீதியான பொருத்தங்களும் பார்த்துக்கங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கும்பீங்க, அங்கே இல்லைம்பாங்க, அவங்க இருக்கும்பாங்க, நீங்கள் இல்லைம்பீங்க. இந்த மாதிரி கொ குழப்பம் ஏற்படுது இல்லையா? ஆல்ரெடி இந்த கம்பெனி இருந்து இந்த கம்பெனி இந்த கம்பெனி மாறலாமா, எனக்கு முதல் பார்த்த கம்பெனிலே கூப்பிட்றாங்க போகலாமா, இல்லை வெளிநாட்டில் இருந்து இந்தியா வரலாமா, இந்தியாவிலேருந்து வெளிநாடு போகலாம். இது இப்போ சினிமா துறையினர், அரசியல் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையினர், இவங்களுக்கு நாளாக சார் செலவு பண்ணிகிட்டே இருந்தோம், ஒரு ப பலனும் இல்லை, முன்னேற்றம் இருக்குமா இல்லையா? இப்போ தான் ஆன்மீக பரிகார நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். மேசராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலாபலன்கள் மிக மிக முக்கியமான பலன்கள் இந்த வருஷங்க. ஏன்னா குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி மற்றும் சனி பயிற்சி நடந்திருக்கு. அப்போ இதோட தாக்கம் எஃபெக்ட் இந்த ராசிக்கு ரொம்ப முக்கியம். ஏழரை சனி வந்துடுச்சு, வரல, பலன் குழப்பிட்டாங்க. ஃபஸ்ட்டு தெளிவாக பார்ப்போம். ப்ளஸ்ஸு நிறையா இருக்குது, அதை நாம் நோக்கி போவோம். நம்ம எதை இருக்கிறோமோ அது நம்மளை தேடி வரும். ப்ளஸ்ஸை நோக்கி போவோங்க. ஒன்று ரெண்டு மைனஸ், அதுக்குண்டான வழிவகைகள் என்ன, விலகி நிற்கிறது என்ன அப்படின்னு தெளிவாக பார்த்துருவோம். சரி, புதுசாக இந்த சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல மேசராசிக்கு நல்ல விஷயம் என்னென்னா திருமண யோகம் உண்டு. திருமண வயதுடைய நபர்கள் பார்த்திங்கன்னா திருமண யோகம் சூப்பராக இருக்குது. திருமண பலாபலன்கள் சக்ஸஸ். ரொம்ப வருஷமாக திருமணம் இருக்கா இல்லையா அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு திருமண யோகம் கைகூடி வரப்போகுது. ஃபஸ்ட்டு மனசுக்கு சந்தோஷங்க இருக்குங்க அந்த மேசராசிக்காரங்களுக்கு. அப்போ திருமண காலகட்டம் நெருங்கி விட்டன, அமோகமாக இருக்க போகுது. அது திருமணத்துக்கு உண்டான வரனை பாருங்கள். இதில் நட்சத்திர பொருத்தம் பார்ப்பீங்க, பொதுவாக கட்ட பொருத்தம், மற்ற ரீதியான பொருத்தங்களும் பார்த்துக்கங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கும்பீங்க, அங்கே இல்லைம்பாங்க, அவங்க இருக்கும்பாங்க, நீங்கள் இல்லைம்பீங்க. இந்த மாதிரி கொ குழப்பம் ஏற்படுது இல்லையா? அப்படியே மிராக்கலாக நடக்கும், திரு திரு திருன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். அந்தளவுக்கு அம்சம் நடக்கிற திருமண யோகம் உண்டு. சரி, குறிப்பாக மேசராசினாலே தைரியம் ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு சில விஷயத்தை துணிந்து செயல்படுவாங்க. அதற்கு ஏதுவான வருடம். மேசராசிக்கிற எப்பவுமேங்க நாலு பேர்த்த இணைச்சிக்கிட்டு தானும் முன்னேறணும்னு ஆசைப்படுற ராசிங்க. ஒரு சில சொந்த பந்தங்கள் புரிஞ்சுக்காமல் இருப்பாங்க, நண்பர்கள் புரிஞ்சுக்கலாம். அவங்க உங்கள் ஸ்பீடுக்கு மற்றவங்க வரல அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த காலகட்டத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்னா, குருபலன் ஏழு இருக்குது. கூட்டு கூட்டு சம்மந்தப்பட்டதில் சுமூக முடிவுகள் இருக்கும். பார்ட்னர்ஷிப் மூலம் பில்டப் பண்ணலாம். இது பார்ட்னர்ஷிப்பு தொழிலாக இருக்கலாம், ஒரு லேண்டு சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதா இருக்கலாம். இந்த மாதிரி அனைத்து விஷயத்தையும் கூட்டு சூப்பராக இருக்குங்க. குரு உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு இடம் மாற செய்கிறார். மூன்றில் உள்ள குரு ஒன்பதாம் வீட்டை பார்க்குறார். ஒன்பதாம் வீட்டை ஏழு ஒன்பது பதினொன்று லாபஸ்தானத்தையும் பார்க்குறார். அப்போ உங்களுக்கு கிடைக்கிற லாபங்கள் உறுதியாக கிடைத்தே தீரும். திருமண வரம் நிச்சயமாக போகுது. ஒரு சில இரண்டாவது திருமணம் நடக்க போகுது. இது திருமண பாயிண்ட் ஆஃப் வியூ. ரைட். திருமணத்தை ஒரே ஒரு பாயிண்ட்டை சொல்லிட்டு அடுத்தது நான் போகிறேன். திருமணத்தை பார்த்திங்கன்னா முகூர்த்த லக்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை பாருங்கள். எவ்வளோ தோஷம் வந்தால் நீக்கிறதுக்கு முகூர்த்த லக்னம் முக்கியம். ரைட். வேலை வேலை மாற்றம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புண்டு. அது வளர்ச்சியின் மாற்றமாக இருக்கும். அதான் ஹைலைட்டு. சில வருடங்களாக பார்த்திங்கன்னா வேலை இருக்கா இல்லையா ஒரே குழப்பம். வெளிநாட்டுக்கு போகலாமா வேண்டாமா, ட்ரை பண்ணும் கிடைக்கல, வெளிநாட்டிலேருந்து இந்தியா வர முடியல, வேலை இருக்கிறது ஒரே நெருக்கடியாக இருந்தது. இப்போ எதிரியை வெல்லும் நிலை. சனி பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து ஆறாம் இடத்தை பார்க்க, சனி ஆறாம் இடத்தை பார்க்கும்போது வேலையில் ஸ்லோ டவுன் ஆகும். ஆனால் வேலை இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு புரிஞ்சுங்க, வேலை போயிரும்போது இந்த லே ஆஃப் அப்படின்லாம் நிறைய போயிட்டுருக்கு இல்லையா, வேலை இருக்கும். சனி எங்கே பார்க்குதோ அந்த இடத்துல சனியோட காரகத்துவம் அனுபவிக்கணும். அவர் பதினொன்றாம் அதிபதி வேறு, பத்துக்குரியவர். வேலை உறுதி. வேலையில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒர்க் இருக்கும். உங்களுக்கு தொந்தரவு கொடுத்தவங்களா விலகிடுவாங்க. ஏன்னா கேதுவும் விலகுது. கேது விலகணும், தொந்தரவு கொடுத்த விலகும். வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள் உண்டு. வெளிநாடு, வெளியூர், வெளியூர் பயணங்கள். இப்போ தொழிலில் பார்த்திங்கன்னா ஒரு வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படும். சாலடி இந்த கம்பெனி இருந்து இந்த கம்பெனி இந்த கம்பெனி மாறலாமா, எனக்கு முதல் பார்த்த கம்பெனிலே கூப்பிட்றாங்க போகலாமா, இல்லை வெளிநாட்டில் இருந்து இந்தியா வரலாமா, இந்தியாவிலேருந்து வெளிநாடு போகலாம், இத்தனை சிந்தனை வருங்க இந்த ராசிக்கு. ஆக மொத்தம் ஒரு சம்பள உயர்வு, அதனோட படிநிலையை அதிகரிக்கிற காலகட்டம் உண்டு. ஆன்லைன் மூலம் இன்டர்வியூ இதெல்லாம் நல்லா நல்லா போகும், சக்ஸஸ் ஆகுது. ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும், இப்போ இருக்கிறோட தொலை, அதாவது பிறந்தவரோட தொலைதூரமாக வேலைவாய்ப்பு இருக்குது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ அதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு மாணவர்களுக்கு சொல்லிட்டு போவோம். மாணவர்களுக்கு அற்புதமாக இருக்குது. மாணவர்கள் வெற்றி வாகை சூட போகிறீங்க. படித்து முடித்தவுடன் வேலை, வேலையில் ஒரு சுமூக நிலை ஏற்படுகிறது. உங்கள் நாலாம் அதிபதி உங்கள் ராசிநாதனாக இருக்கிறார். அப்போ வேலை கிடைக்கிற காலகட்டம் இருக்குது. எந்த தடையும் இல்லை. நீங்கள் மனசில் நினச்சதை டக்கு டக்குன்னு ப்ராசஸ் பண்ணலாம். அப்போ படித்து முடிச்சோன்னு கேம்பஸ் இன்டர்வியூ இருக்கும். நிறைய பேர் எழுத்து தேர்வில் வெற்றி பெற வாய்ப்புண்டு. நிறைய எக்ஸாம்ஸ்லாம் கொஞ்சம் மார்க் கம்மியாச்சு, நிறைய பேர் ஃபீல் பண்ணிருந்தாங்க. அதெல்லாம் ஒன்றும் புறப்படாதீங்க. மார்க்கு நல்லபடியாக இருக்கும். சூப்பராக கிளியர் பண்ண அம்சம் இருக்குது. அதுக்கு உங்கள் முயற்சியும் தேவை. சரிங்களா? இப்போ சினிமா துறையினர், அரசியல் சம்மந்தப்பட்டது, ரியல் எஸ்டேட், டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையினர், இவங்களுக்கெல்லாம் அமோகமாக இருக்குது. குறிப்பாக பார்த்திங்கன்னா இப்போ தான் மைண்டில் நிறைய இந்த மேசராசிக்காரங்களுக்கு ஒன்று விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு டக்குன்னு விவசாயம், அதில் நேராக பார்த்திங்கன்னா ஹோட்டல் இண்டஸ்ட்ரி, அப்புறம் சினிமா சம்மந்தப்பட்டது, ட்ராவல்ஸ், இதெல்லாம் மைண்டில் வந்து வந்து போகும். இதில் ஏதோ ஒன்று பண்ணலாம் பண்ணலான்னு. ஆண் பெண்ணாக இருந்தால் கூட எதுவும் தோணும். பெண்ணாக இருந்தால் ஒரு சின்ன ஒரு மளிகை கடை வைக்கலாங்களா, ஒரு பொட்டி கடை வைக்கலாமா, இது ஆண் பெண் இருவருக்குமே நடக்கக்கூடிய சாதக அம்சம்தான். சிந்தனை இப்படி தான் வந்து நிற்கும். அப்போ முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது மட்டும் ஒரு ஜாதகம் ஜோசியம்லாம் பார்த்துட்டு இல்லை அந்த ஃபீல்டோட எக்ஸ்பர்டீஸ்ட்டை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு பண்ண வேண்டியது. குறிப்பாக அப்போ வளர்ச்சியான மாற்றம். இதில் ஒன்றே ஒன்று, அஞ்சாம் இடத்துல கேது பகவான், பதினொன்று ராகு, பதினொன்று ராகு யோக ராகு தலங்களே இல்லை. அஞ்சில் இருக்கிற கேது அஞ்சாம் இடம் இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க, ஸ்பெக்குலேஷன். அந்த இடத்துல கேது பகவான். அப்போ இந்த இடத்துல ஷேர் மார்க்கெட் சம்மந்தப்பட்டதில் கவனம். அப்புறம் ட்ரேடிங் பண்ண ரெக்கமெண்ட் கிடையாது. இந்த காலத்தில் கேட்குறாங்க ட்ரேடிங், பிட்காயின் இதெல்லாம் அட்வைசபிள் கிடையாது. உங்கள் லக்ன ரீதியாக மற்ற அம்சம் பார்க்கணும். இல்லை பொதுவாக உங்களுக்கு அட்வைசபிள் கிடையாது. இப்போ எதை தான் சேர்த்தணும்? இடம், வீடு, சொத்து, நகை ஆதாயங்கள் உண்டு. ஃபிக்ஸட் டெபாசிட் மூலம் ஆதாயம், இதுதான் உங்களுக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன். நிறைய நாள் பார்த்திங்கன்னா சொத்து வாங்க முடியாதவங்க சொத்து வாங்குகிற யோகம் உண்டு, ப்ராப்பர்ட்டி யோகம் உண்டு. நிறைய பேர் விற்கணும்னு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. சார் ஒன்றை கொடுத்து விட்டு இன்னொன்று வாங்கணும், அவங்களுக்கு யோகம் இருக்குது. இதில் முக்கியமாக புது வீடா பழைய வீடா, இல்லை பழைய வீடு வாங்கி இடித்து கட்டலாமா, அப்பார்ட்மெண்ட்டாக ஃப்ளாட்டாக, இந்த மாதிரிலாம் ஜாதக ரீதியாக தான் கிடைக்கும். கோச்சாரத்தில் வீடுன்னு தான் காட்டும். இண்டிவிஜுவலாக பார்க்கும்பொழுது தான் வீடு வகைகள் எப்படி, வண்டி வீடா வண்டியா, இதெல்லாம் நிறைய பேத்துக்கு. இன்னொரு குழப்பம் வரும், சார் கல்யாணம் பண்ணலாமா வீடு வாங்கலாமா? இந்த டிசிஷன் லக்னம் தசாபுக்தி அந்த அடிப்படையில் எடுத்துக்கலாம். பட் உங்கள் ரெண்டுமே சாதகமாக இருக்குது. ப்ராப்பர்ட்டி ரீதியாக பாருங்கள், வளர்ச்சி வெற்றியாக இருக்கும். பூர்வீக சொத்து பேசலாமா? பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் வரும். நிறைய குழப்பங்கள் பொதுவாகவே ஒரு த ஒரு சிலருக்கு, இது எல்லாத்துக்கும் வர ஒரு சிலருக்கு மட்டும் ஒரு வம்பு வழக்குகள் கேஸ் ரொம்ப நாளாக போயிட்டுருக்கு, ஒரு முடிவே வரல, ரத்த சம்மந்தப்பட்ட உறவுகளாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இருந்தால் அவங்களுக்கு காம்ப்ரமைஸ் ஆகுறது இல்லை ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. அப்போ அந்த கேஸிலிருந்து அதுக்கு உண்டான வழிவகைகள் என்னென்னு பாருங்கள். பிஸ்னஸ் முக்கியமான பாயிண்ட் பார்ப்போம். பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்க நெக்ஸ்ட்டு எக்ஸ்பேன்ஷன் பண்ணுறது. இத்தனை நாளாக சார் செலவு பண்ணிகிட்டே இருந்தோம், ஒரு ப பலனும் இல்லை, முன்னேற்றம் இருக்குமா இல்லையா? இப்போ தான் விதை விதைத்தது அப்போது, இப்போ அறுவடை செய்ய போகிறீங்க. அறுவடை செய்யும் காலகட்டம் வந்தாச்சு. இப்போ உங்களுக்கு வளர்ச்சியான காலகட்டம். அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரும். ஒரு சிலர் உங்கள் ஃபீல்ட்லேயே இருக்கிறவங்க சார் இன்னொன்று பார்த்துக்காங்க, எக்ஸ்டென்ஷன் நீங்கள் எடுத்துக்காங்கன்னு வந்து நிற்பாங்க. ஒரு சில ஒரு ஃபீல்டு பண் எக்ஸ்பர்ட்டாக இருப்பாங்க, இன்னொரு நமக்கு தெரியாத ஃபீல்டு ஒன்று வந்து நிற்கும். அதை எடுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு குழப்பங்கள் இருக்கும், அதையும் பார்த்து எடுக்கலாம். பட் இதெல்லாம் ஜாதக ரீதியாக பார்க்கணும். அப்போ இன்னொன்று எடுக்கக்கூடிய அம்சம் வந்து நிற்கும். இப்போ விளம்பரப்படுத்துதல், இப்போ இந்த நேரத்தில் இந்த கரண்ட் சினாரியோவுக்கு தகுந்த மாதிரி விளம்பரப்படுத்துறது, அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கறது, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இன்ஸ்டாகிராம், இந்த மாதிரி பப்ளிசிட்டி பண்ணக்கூடியது, புது போர்டு, ஃப்ளக்ஸு, பேம்பட்ஸ் இந்த மாதிரி அடிக்கிறதெல்லாம் நடக்க போகுது. ஒர்க் பண்ணுற இடத்துல சிசிடி போடும் வேலையாட்கள், புது வேலையாட்கள் வருகிற காலகட்டம். உங்கள் தொழில் ஒன்றிலிருந்து இன்னொன்றாக விருத்தியாக போகிறது. இதில் சூட்சமம் என்னென்னா, பழைய கிளைண்ட்லாம் ரிப்பீட் ஆவாங்க. ரொம்ப பத்து வருஷம் முன்னாடி கிளைண்ட்டுங்க இடையில காணாம போனாங்க, பேச்சுவார்த்தையே இல்லை, திருப்பி வராங்க. புது நபர்கள் அறிமுகம் உண்டு.
இப்போ இந்த தர்ம கர்மாதிபதி யோகம்னு ஒன்று இருக்குங்க. அது கொஞ்சம் பார்ஷியலாக வேலை செய்யும். ஏன்னா குரு ஒன்பதையும் பார்க்குறார், பதினொன்றையும் பார்க்குறார். அது பதினொன்று அது பார்க்கும்போது சனியோட தொடர்பு ஒரு குறிப்பிட்ட இந்த குரு பார்த்தீங்கன்னா அதிசாரத்தில் போகும். அதிசாரம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இந்த அக்டோபர் டு அந்த அதிசாரத்தில் போகும்போது ஒன்பது பத்துக்குரியவனை குரு பார்க்கும் பொழுது கோயில் கோயில் சம்மந்தப்பட்ட கும்பாபிஷேகத்துக்கு நிர்வாக கமிட்டியில் இருக்கிறது, பதவி யோகங்கள் வருகிறது, ஏதோ ஒரு லோக்கல் பாடி எலெக்ஷன் மாதிரி அதான் வந்து அதில் வெற்றி பெற வைக்கிறது, இதை மாதிரி அற்புதமாக பண்ணி கொடுத்துரும். இந்த மாதிரி மிராக்கல் பண்ணும். சரி, உங்கள் ஜாதக ரீதியாக தனிப்பட்ட முறையில் ஃபுல் அனலைஸ் பண்ணி யோக பலன் என்ன எல்லாமே பார்க்கணும், நியூமராலஜி படி எல்லாமே பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ரைட், இப்போ இன்னொரு விஷயத்தை சொல்லிட்டு நான் நிறைவு பண்ணுறேன். இப்போ இவ்வளோ ப்ளஸ் இருக்குது, இந்த ஏழரை சனி தாக்கம் இருக்காது. ஏழரை சனி தாக்கம் இல்லைன்னு சொல்ல கொஞ்சம் இருக்கும், அதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஏதோ ஒரு சனி பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கனால செருப்பு இல்லாமல் நடக்கணும். அப்பப்போ காலையில் வாக்கிங் போகிறவங்க நிறைய பேர்த்துக்கு நான் சொன்ன அட்வைஸ், மேசராசிக்காரங்க சார் கிரவுண்டில் வாக்கிங் போயிட்டுருக்கீங்க, ஸ்லிப்பர் இல்லாமல் நடந்து போங்க. இல்லை நடந்து போகிறவங்களுக்கு உணவு தானங்கள் கொடுங்க. முருகர் கோயிலுக்கு நடந்து போகிறவங்க, நிறைய நடந்து போகிறவங்களுக்கு சாப்பாடு தானம் கொடுங்க. முன்னோர்களை நினைத்து வழிபாடு செய்யுங்க. இந்த சனியும் ஏழரை சனியின் தாக்கம் குறையும். அஞ்சில் கேது பகவான் வந்தாலே என்ன அர்த்தம்னா, கோயில் கோயில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய முடிவுகள் எடுக்க வேண்டியிருக்கும். குழந்தைகள் குழந்தைகளுக்கு வெளிநாடு வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்டது, கலைத்துறையில் ஆர்வம் வரும். குழந்தைகளுக்கு நினச்சி பெருமைப்படக்கூடிய அம்சம் உண்டு. இப்போ ரொம்ப நாளாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு. ட்ரீட்மெண்ட் இப்போ எடுத்தால் சக்ஸஸ் ஆகும். குரு பார்க்குது இல்லையா? குரு பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானத்தை பார்க்கறனால பாக்கியம், குழந்தை என்ற பாக்கியம் கிடைக்க உண்டு. ட்ரீட்மெண்ட் எடுக்க கரெக்டான காலகட்டம். குழந்தை இல்லாத குழந்தை, திருமணம், குழந்தை, இது எல்லாமே சுப. ஹெல்த் வைஸ் இங்கே தான் ஆறாம் இடத்தை சனி பார்த்தாலே உணவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனம். ஹெல்த் வைஸ் கொஞ்சம் பார்க்கணுங்க. இப்போ தான் கால் வலி, மூட்டு வலி, கண் எரிச்சல், கண்ணில் தண்ணி வடியுது, இப்போ இல்லைன்னா கூட பின்னாடி வரும், இப்போ தான் பல்லு மாற்ற போகிறேன் அப்படின்னு ஹெல்த் வைஸ் பார்க்க வேண்டிய காலகட்டம். ஃபுட்டெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் சம்மந்தப்பட்ட பொருள். ஆல்ரெடி ஆயில்காரகன் சனிக்காரகன் பார்த்துட்ருக்கான். இப்போ எண்ணெய் சம்மந்தப்பட்ட இதெல்லாம் நிறைய விளக்குங்கள். ஹெல்த் வைஸ் ப்ராப்ளம் இருக்குன்னா கொஞ்சம் ஒரு செக்கப் எடுத்துக்கிறது, வயது கொஞ்சம் பெரியவங்களாக மாஸ்டர் செக்கப் எடுத்துக்கிறது பெட்டர். இப்போ ஃபுட் ஹேபிட் மாற்றினாலே நிறைய சக்ஸஸ் ஆகும். பரிகாரம் கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு ராசி எண்களாக என்னென்ன எண்கள் பயன்படுத்தலாம், இது வருட வருடம் மாற பொதுவாக ஒரு சில எண்கள் இருக்கும். இப்போ உங்களுக்கு பொதுவாக ஒன்பது, ஐந்து, மூன்று இந்த எண்கள் யோக பலனை கொடுக்க வல்லது. இதெல்லாம் பயன்படுத்தி பாருங்கள், அமோகமாக இருக்கும். ரைட், இதை பார்த்துட்டு வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வேணால் கீழே இருக்க எண்கள் தொடர்பு கொள்ளுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.